மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்தியாவில் 1950 முதல் 2015 வரையிலான காலகட்டத்தில் இந்துக்களின் மக்கள் தொகை என்பது 8% குறைந்துள்ளதாகவும், முஸ்லிம்களின் மக்கள் தொகை என்பது 43% வரையும், கிறிஸ்தவர்களின் மக்கள் தொகை என்பது 5.38% அதிகரித்துள்ளதாகவும் பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவின் ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. இது குறித்த ஆய்வறிக்கையில் இந்தியாவில் 1950 மற்றும் 2015ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் பெரும்பான்மையினரான இந்து மக்கள் தொகை 7.8% குறைந்து 78.06% உள்ளது. அதே நேரத்தில் முஸ்லிம்களின் மக்கள் தொகை 43.15% அதிகரித்து 14.09% உள்ளது. கிறிஸ்தவர்கள் மக்கள் தொகை 5.4% உயர்ந்து 2.36% உள்ளது. சீக்கியரின் மக்கள் தொகை 1.85%, புத்த மதத்தினரின் எண்ணிக்கை 0.81% உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் ஜைனர்களின் எண்ணிக்கை 0.36% மற்றும் பார்சி எண்ணிக்கை 0.004% குறைந்துள்ளது. இந்த கணக்கெடுப்பு எவ்வாறு மக்கள் தொகை உயர்ந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்காக நடத்தப்படவில்லை. அதே நேரத்தில் சிறுபான்மையினருக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கிறதா என்பதை ஆராய்வதற்காக நடத்தப்பட்டது. இந்தியாவின் இந்த மக்கள் தொகை விபரங்கள் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அடிப்படையில் சுமூகமான சூழ்நிலை நிலவுவதையே காட்டுகிறது. சிறுபான்மையினருக்கு சிறப்பான சூழல் நிலவுகிறது என்பதையும் இது காட்டுகிறது. அதனால்தான் அண்டை நாடுகளில் இருந்து இந்த காலகட்டத்தில் சிறுபான்மையினர் அதிக அளவில் நம் நாட்டுக்குள் வந்துள்ளனர். நம் அண்டை நாடுகளில் பெரும்பான்மையினர் எண்ணிக்கை இதே காலகட்டத்தில் உயர்ந்துள்ளதும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதிலும் முஸ்லிம்கள் பெரும்பான்மையினராக உள்ள நாடுகளில் அவர்களுடைய மக்கள் தொகை உயர்ந்துள்ளது. மாலத்தீவுகள் மட்டும் இதில் விதிவிலக்காக உள்ளது. அதே நேரத்தில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையினராக அல்லாத 5 நாடுகளில் இலங்கை, பூட்டானில் மட்டும் பெரும்பான்மையின சமூகத்தினரின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. பொதுவெளியில் கூறப்படும் கருத்துக்களுக்கு மாறாக இந்தியாவில் சிறுபான்மையினரின் பாதுகாப்பாக இருப்பதுடன் வளர்ச்சியும் அடைந்து வருகின்றன என்பது இந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. தெற்காசியாவில் உள்ள மற்ற நாடுகளில் அங்குள்ள பெரும்பான்மையினரின் எண்ணிக்கையே உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் சிறுபான்மையினரின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. வங்கதேசம், பாகிஸ்தான், இலங்கை, பூட்டான், ஆப்கானிஸ்தான் ஆகியவற்றை இதற்கு உதாரணமாக கூறலாம். உலகளவில் பெரும்பான்மையினர் மக்கள் தொகை 22% குறைந்துள்ளது. அதுபோல ஒவ்வொரு கண்டத்திலும் இதே சூழல் நிலவுகிறது. பெரும்பான்மையினர் மக்கள் தொகை உயர்வு மிகவும் அதிகமாக உள்ள 20 நாடுகளை பார்க்கும்போது அவை முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ நாடாகவே உள்ளது. அதே போல பெரும்பான்மையினர் மக்கள் தொகை மிகவும் குறைந்துள்ள 20 நாடுகளை பார்க்கும் பொழுது அதில் 3 மட்டுமே முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ நாடாக உள்ளது என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.